கத்தார் Education City interchange சுரங்கப்பாதை சாலை மூடப்படவிருக்கிறது. ashghal பொதுப்பணித்துறை ஆணையம் அல் குர்பா தெரு மற்றும் குவார் தெரு, மேலும் அல்ரயானிலிருந்து அல் கர்பா நோக்கி வரும் போக்குவரத்து வரை நீட்டப்பட உள்ளது. இதனால் எஜுகேஷன் சிட்டி இன்டர்சேஞ்சின் சுரங்கப்பாதை சாலை மூடப்படுவதாக போக்குவரத்து பொது இயக்குநரகம் அறிவித்துள்ளது. சுரங்கப்பாதையின் மற்ற பாதை இன்டர்செக்ஷன்கள் மற்றும் பேரலல் ரோட்ஸ் மக்கள் போக்குவரத்திற்காக திறந்திருக்கும். ஆகஸ்ட் 2 மற்றும் 3 முதல் இந்த சாலை மூடல் நடைமுறைக்கு வரும். வெள்ளிக்கிழமை அதிகாலை 2 மணி முதல் காலை 10 மணி வரையிலும், பின்னர் சனிக்கிழமை அதிகாலை 2 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் இருக்கும். போக்குவரத்து பொது இயக்குநரகத்துடன் ஒருங்கிணைந்து இந்த சாலை மூடல் செயல்படுத்தப்படும். மேலும் போக்குவரத்து பொது இயக்குநரகம் மக்களுக்காக மாற்றுப்பாதையை ஏற்பாடு செய்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்தின் செய்திகளுக்காக தாரணி சிவபாக்கியராஜன்.